வணக்கம் மக்களே. இன்றைக்கி மத்தியானத்துக்கு பச்சை மொச்சை குழம்பு வைக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது வந்து நல்லா மழை காலங்கிறதுனால ஓரளவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே இது மழை காலம் இல்லாத சமயத்தில் கிடைக்கிறது ஒரு டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கசப்பு தெரியும். மழை காலங்கிறதுனால ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா மழைக்காலத்தில் கீரை காய் காம்பு கூட இனிக்கும் சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துக்கு கீரை காம்பு கூட இனிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மழைக்காலத்தில் விளையிறது அது ஒரு டேஸ்ட்டு தான். அதனால் இன்றைக்கி இதை இது கூட கருவாடு கத்திரிக்காய் போட்டும் குழம்பு வைப்பாங்க. எங்கள் வீட்டில் ரெண்டுமே இருக்குது. மருமக எப்படி வைக்கிறாங்கிறத நான் மத்தியானம் உங்களுக்கு இதை வீடியோவாக பதிவு பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்களும் அது மாதிரி வைக்க ட்ரை பண்ணுங்கள். Thanks for.